அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹமது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துர் ரசூல். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, சையது இப்ராஹிமுடைய துரோக வரலாறும் அவன் ஒரு மனித ஷைத்தான், மனித குலத்தில் இதுவரைக்கும் இவனை போன்ற அக்கிரமம் அநியாயம் யாரும் செய்ததில்லை என்ற ஒரு தொடரை உங்களுக்கு மத்தியில் நாம் வரிக்கு வரி வந்து அவன் எழுதிய கடிதத்தை வைத்து நான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு தனி மனிதரை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, மார்க்கம் அதற்கு அனுமதி கொடுக்கல. ஒரு தனி மனிதனால் ஒரு சமூகத்திற்கு மிகப்பெரிய கேடு இருக்கிறது, இவனால் இந்த உம்மத்துக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் என்று சொன்னால் அது போன்ற அயோக்கியர்களுடைய நடவடிக்கையை தோலுரித்து காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் இறை நம்பிக்கையாளர் மீது சுமத்தப்பட்ட காரணத்தால் இந்த சையது இப்ராஹிம் வந்து டிஎன்டிஜேக்கு எதிராக எழுதிய ஒரு கடிதத்தை, கடிதம் என்று சொல்றதை விட டிஎன்டிஜே அவன் மிரட்டின அந்த பிளாக்மெயில் செய்த அந்த கடிதத்தை தான் நான் உங்களுக்கு வரிக்கு வரி வாசித்து வந்து அதுல உள்ள சூட்சமத்தையும் நயவஞ்சகத்தையும் அவர்கள் அரங்கேற்றிய நாடகத்தையும் வரிக்கு வரி வந்து நம்ம வாசித்து நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். இதனுடைய இது வந்து நம்முடைய சொந்த கற்பனையோ காவியமோ கிடையாது. சையது இப்ராஹிம் டிஎன்டிஜேக்கு எதிராக தொடுத்த போர், அதாவது அவன் டிஎன்டிஜே ஜமாத்து செய்த பிளாக்மெயிலுடைய அவன் எழுதிய கடிதத்துடைய வாசகம். அடுத்ததாக பாருங்க, அந்த போன தொடர்ச்சி வந்து பெண் சம்பந்தமான விவகாரம், அந்த ஜமாத்தை பிளாக்மெயில் பண்ண மற்ற மற்ற விவகாரங்கள்லாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து அந்த பெண் செய்தி, அந்த பெண் சம்பந்தமா பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததா பாருங்க, கிதர் கூறிய கமிஷன் விவகாரம். அபுகதர்னு டிஎன்டிஜே டிஎன்டிஜேல வந்து அந்த காஞ்சி மாவட்ட தலைவராக இருந்தார். இவர் தான் வந்து கோவை ரஹமத்துல்லாக்கு வந்து வசூல் செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பாளி. அதாவது வந்து அனாதை முதியோர் இல்லம், அப்புறம் வந்து ஜக்காத்து, இது போன்ற ஜமாத்தை பலப்படுத்தக்கூடிய வளப்படுத்தக்கூடிய பொருளாதார கட்டமைப்புக்கு மிக உறுதுணையாக இருந்து மக்களிடத்துல போய் தாவா பண்ணி வசூல் பண்ணக்கூடிய பொறுப்புதாரி வந்து அபுகதர். இவர் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஊர் ஊரா தெரிஞ்சு வசூல் பண்ணுவாரு. இவருக்கு தலைவரா வந்து கோவை ரஹமத்துல்லா. இவன் வந்து ஊர் ஊரா சுத்தவும் மாட்டான், இவன் எந்த மக்களையும் சந்தித்து விளக்கம் கொடுக்க மாட்டான், அதற்காண்டி வேர்வை சிந்த மாட்டான். வேர்வை சிந்தி உழைத்ததெல்லாம் அபுகதர். இவன் என்ன பண்ணுவான்னா ஒவ்வொரு ஊருக்கும் பயானுக்கு போவான். அதாவது வந்து அங்க ஒரு செட்டிங் பண்ணிடுவாங்க, அந்த ஊர்ல வந்து வசூல் பண்ண போறது வந்து அபுகதர் தான் போவாரு. ஆனா அந்த இடத்துல யார் பயான் பண்ணுவா பார்த்தா ரஹமத்துல்லா பண்ணுவான். யதார்த்தமா வரா மாதிரி வருவான், ஒரு தர்மத்தை பத்தி ஒரு பயான் பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கு பிறகு அபுகதர் அங்க இருந்து மக்கள் இடத்துல பேசி வசூல் பண்ணுவாரு. கஷ்டப்பட்டு வசூல் பண்றதுல அப்படியே பாதி கமிஷன் யாருக்கு போகும்? நோவாம நொங்கு திங்கிற ரஹமத்துல்லாக்கு போயிடும். இது மட்டும் இல்லாம எந்தெந்த ஊருக்கெல்லாம் வசூல் பண்ண போறாரோ அங்கெல்லாம் வீடு வீடா போய் எத்தனை வீட்டுல வீட்டுக்கு எத்தனை பெரியவங்க வயசானவங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஒரு பயத்தை உண்டாக்கிடுவான். நீங்களாம் வயசான காலத்துல வந்து நோன்பு வைக்க முடியாது, அதனால வந்து அல்லாஹ் மறுமையில உங்களை தண்டிப்பான், பிடிப்பான், நீங்க ஃபிதியா என்ற அந்த பரிகார தர்மத்தை கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம்னு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மண்டையை மூளையை உறிஞ்சி ஒரு தொகையை போட்டுட்டு வருவான். அது ஒரு தனி கமிஷன். இப்படி ஏகப்பட்ட கமிஷன் இவனுக்கு அபுகதர் அவர்கள் வசூல் பண்ணி கொடுத்தா அவருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம். ஆனா உட்கார்ந்த இடத்திலே இருந்து ஜக்காத் கமிஷன், முதியோர் இல்லம் கமிஷன், அனாதை பிள்ளைகளுடைய அந்த வருவாயில கமிஷன், இப்படி எதுக்கெடுத்தாலும் துட்டு, எதுக்கெடுத்தாலும் கமிஷன் சொல்லி ஒரு கமிஷன் கோடி அளவுக்கு அடிச்ச கேடு யாருன்னு கேட்டீங்கன்னா ரஹமத்துல்லாங்க. அப்ப இவன் எவ்வளவு எவ்வளவு கமிஷன் கொள்ளை அடிச்சிருக்கிறான், எவ்வளவு வந்து சுருட்டி இருக்கிறான், எவ்வளவு ஆட்டையை போட்டிருக்கிறான், இவன் எவ்வளவு உள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறான்றது நமக்கு தெரியாது. ஆனா மேற்படியா சையது இப்ராஹிமுக்கு, மனித சைத்தானுக்கு தெரியும். அதுதான் சொல்றான், அபுகதர் மூலமாக ரம ரஹமத்துல்லா அடித்த அந்த கமிஷன் விவகாரம் இதை நான் வெளியிடுவேன். அடுத்ததாக குமரி பூச்சிப்படையை ஒழிக்க அவர்கள் நாடி பார்த்த விவகாரம். பூச்சிப்படைனா யார் தெரியுதா உங்களுக்கு? கன்னியாகுமரி மாவட்டத்துல காஜா நூகை தான் இப்படி பட்ட பேர் வச்சு அழைக்கிறாங்க. வெளிப்படையா படிக்கும் போதே தெரியாது. அவருக்கு ஒரு பேர் வந்து பூச்சிப்படை. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல காஜா நூவுக்கு வந்து ஒரு வாய்ஸ் அதிகங்க. அவர் அந்த மாவட்டத்துல கொஞ்சம் செல்வாக்குடைய ஆளு. அவர் சொன்னா அந்த மக்கள் கேட்பாங்க, ஒரு டான் மாதிரி வைங்களேன். இவர் ஏற்கனவே டிஎன்டி ஜமாத்துல மாநில செயலாளராக இருந்திருக்கிறாரு. கடந்த காலங்களில் ஜமாத்துல இருந்து அதிருப்தி ஏற்பட்டு வெளியேறி, அது அந்த விவகாரம்லாம் பின்னாடி சொல்றேன், வெளியேறி அவர் ஒய்எம்ஜி அல்தாஃபியோட இணைந்து பிறகு அங்க இருந்து கசப்பு ஏற்பட்டு வெளியேறி திரும்ப அவர் மானங்கட்ட முறையில போய் டிஎன்டிஜே ஒட்டிக்கிட்டாரு. அந்த கதை வேறன்னு வைங்க. ஆனால் டிஎன்டிஜே ஜமாத்துல இந்த கோவை ரஹமத்துல்லாவும் சையீத் இப்ராஹிமும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூலிப்படையை வைத்து வேலை செஞ்சதை சையீத் இப்ராஹிம் இப்ப எழுத்தால எழுதியிருக்கிறான். அதாவது என்ன நடக்குமா டிஎன்டிஜில இந்த சையீத் இப்ராஹிம் கோவை ரஹமத்துல்லா என்ன செய்வாங்க, டிஎன்டிஜில மற்ற மாநில நிர்வாகிகளுக்கே தெரியாம ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ஒரு கூலிப்படையை வச்சிருக்கிறான். இவன் எப்படி வந்து பூச்சிப்படைன்னு சொல்றானோ அதே மாதிரி பூச்சிக்கொல்லி படைன்னு இவனுங்க ஒண்ணு வச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். யார் நல்லா கவனிக்கணும், சையது இப்ராஹிமும் கோவை ரஹமத்துல்லாவும் இந்த ரெண்டு பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கோஷ்டியை ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருப்பானுங்க. உதாரணத்துக்கு இவனுங்க ரெண்டு பேருக்கு ஒத்து வராத ஆள் அந்த மாவட்டத்துல இருக்கிறான்னு வைங்களேன். உதாரணத்துக்கு தென் சென்னை மாவட்டம். இப்ப தென் சென்னை மாவட்டத்துல உள்ள மாவட்ட நிர்வாகி வந்து கோவை ரஹமத்துல்லா வந்து முட்டுறாரு, சையது இப்ராஹிம் போய் முட்டுறாரு நிர்வாகத்துல. அப்படி முட்டி அவர் ரஹமத்துல்லாவுக்கு அந்த கோவ அந்த தென் சென்னை மாவட்ட தலைவர் கட்டுப்படாட்டா, அந்த நிர்வாகம் அவருக்கு உடன்படாட்டா, இந்த கோவை ரஹமத்துல்லாவும் சையது இப்ராஹிம் என்ன பண்ணுவாங்க, அந்த தென் சென்னையில இன்னொரு ஒரு கோஷ்டி பூசலை உருவாக்கி இன்னொரு ஒரு பூச்சிக்கொல்லி படை ஒண்ணு வச்சிருக்கிறான், அதை ஏவி விட்டு கலகத்தை உண்டு பண்ணி அந்த ஏற்கனவே இருக்கிற நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அவங்க மேல பொய்ய அவதூறை சுமத்தி அவங்க அந்த இடத்துல தூக்கிட்டு இவனுங்களை கொண்டு போய் இந்த ஜமாத்துல உள்ள இந்த கோவை ரஹமத்துல்லாவும் சையது இப்ராஹிம் உட்கார வைப்பானுங்க. அப்போ ஒரு கோஷ்டி பூசலை உருவாக்கக்கூடிய வேலையைத்தான் சையது இப்ராஹிமும் ரஹமத்துல்லாவும் செய்ததாக யாரு இந்த இடத்துல மென்ஷன் பண்றா? சையத் இப்ராஹிம் சொல்றான். அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க அன்புக்குரிய டிஎன்டிஜே சகோதரர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, கிளை நிர்வாகிகளே, உங்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிளையிலையும் சையது இப்ராஹிமும் கோவை ரஹமத்துல்லாவும் ஒரு பூச்சிக்கொல்லி படையை வச்சிருக்கிறானுங்க, ஒரு கோஷ்டியை வச்சிருக்கிறானுங்க. இந்த ரெண்டு பேருக்கு பிடிக்காத வேலையை நீங்க அங்க செஞ்சா நீங்க இருக்கிற போஸ்டிங்ல இருந்து உங்களை தூக்கிட்டு இவனுங்களுக்கு தோதுவான ஆளை கொண்டு போய் அங்க உட்கார வைப்பானுங்க. அப்படி உட்கார வைக்கிறதுக்கு அவனுங்க செய்யக்கூடிய சித்து விளையாட்டு ஒரு நாடகம் தான். அங்க இருக்கக்கூடிய நாலு பேரை உங்களுக்கு எதிராக ஏவி விட்டு உங்க மேல குற்றச்சாட்டு வைத்து உங்களை அந்த சகோதரர்கள் மத்தியில் அசிங்கப்படுத்தி உங்களை கேவலப்படுத்தி வெளியில துரத்திட்டு இவனுங்களை கொண்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் உட்கார வைப்பானுங்க. இப்படி தாங்க தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த பூச்சிப்பட வேலையை செய்யறாங்க. இது இது சம்பந்தமா என்கிட்ட முழு ஆதாரம் இருக்கு. அவன் சொல்றான், உளவு படையாக தனது கோஷ்டியை பயன்படுத்தியது உட்பட அனைத்தையும் நான் வெளியிட்டால் எனக்கு உயர்நிலை குழு வழங்கிய தண்டனை போல் இரண்டு மடங்கு அவருக்கு வழங்குவார்கள். உரிய நேரத்தில் இதற்கான ஆடியோ மற்றும் இதர ஆதாரங்களை அனைத்தையும் வெளியிடுவேன். பா, எவ்வளவு பெரிய சதி நடந்திருக்கு பாத்தீங்களா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்குள்ள. ஒரு கோஷ்டி ஒரு கோஷ்டி பூசலே உருவாக்கி ஒரு கழகத்தையே உருவாக்கி ஜமாத் நடத்துறாங்க. இந்த லட்சணத்துல இந்த டிஎன்டிஜே ஜமாத்துல எவ்வளவு அப்பாவி மக்கள் உறுப்பினராக நிர்வாகியாக இன்னும் அல்லாஹ் பண்ணி பணி செய்யறீங்க. நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரும்பகுதி நேரத்தை தியாகம் பண்ணி பொழப்பு தளப்புக்கு போகாம சம்பாத்தியத்தை கணக்கு பண்ணாம அல்லாஹ் ரசூலுக்காண்டி இந்த ஜமாத்துல உழைக்கிறோம், மறுமையில வெற்றி பெறதுக்காண்டி உழைக்கிறோம்னு சொல்லி உங்க வாழ்க்கையில பாதி காலத்துல முக்காவாசி காலத்துல ஜமாத்துக்காண்டி உழைத்து பள்ளிவாசலை உருவாக்குறீங்க, மர்க்கஸை உருவாக்குறீங்க, தாவா சென்டரை உருவாக்குறீங்க, முதியோர் இல்லத்தை உருவாக்குறீங்க, அனாதை இல்லத்தை உருவாக்குறீங்க. ஒரு ஜமாத்தே கட்டமைச்சு நீங்க தான் கொடி கட்டி அதை பறக்க வைக்கிறீங்க. ஆனால் நீங்க இருபது முப்பது வருஷம் உழைப்பீங்க. நீங்க வந்து கோவை ரஹமத்துல்லாவுக்கும் சையது இப்ராஹிமுக்கும் ஆகாட்டா, அவங்க ரெண்டு பேருக்கும் உங்களை பிடிக்காட்டா உங்களை கிள்ளிக்கிற மாதிரி கிள்ளி எரிஞ்சு வெளியில துரத்துவானுங்க, மனசாட்சியே இல்லாம. அப்ப வந்து நீங்க என்னடா நம்ம இவ்வளவு காலம் உழைச்சோம், நம்ம கூட இருக்கிற மாவட்ட நிர்வாகி இவங்க எல்லாம் நம்மளை எதிர்த்து பிரச்சனை பண்றாங்களே நீங்க நினைப்பீங்க. அவங்க உங்க ஆள் கிடையாது, அவங்க கோவை ரஹமத்துல்லாவுடைய கையால். இப்படி எல்லா மாவட்டத்திலையும் ஆள் வச்சிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு கோஷ்டி பூசல் உடைய இது போல ரவுடிகளை வைத்து ஜமாத் நடத்தக்கூடிய இந்த இயக்கத்துல நீங்க பயணிக்கலாமா? மக்களை நீங்கள் சிந்தித்து பாருங்க. அடுத்ததாக கோவை ரஹமத்துல்லா கூறியது போல் நான் இல்லாத ஜமாத் இருக்கக்கூடாது என்று நினைத்தால் மாநில நிர்வாகிகளை உரித்து தொங்க விட்டிருப்பேன். பாவ புண்ணியம் பார்த்த எனக்கு கிடைத்த பரிசை பார்த்தீர்களா? ஆஹ் சையது இப்ராஹிம் வந்து ரஹமத்துல்லா கிட்ட சொல்லியிருந்தாராம், நான் இல்லாத ஜமாத் இருக்கக்கூடாது, நான் அந்த ஜமாத் இல்லைன்னா அந்த ஜமாத்தே இருக்கக்கூடாதுன்னு சையது இப்ராஹிம் வந்து கோவை ரஹமத்துல்லா கிட்ட சொல்லியிருந்தாராம். கோவை ரஹமத்துல்லா ஒரு ஆள்கிட்ட சொல்றான், எப்பா சையது இப்ராஹிம் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தான், நான் இல்லாத ஜமாத் இருக்கக்கூடாது அழிப்பேன்னு சொல்லியிருந்தான் அப்படின்னு கோவை ரஹமத்துல்லா ஒரு ஆள்கிட்ட சொல்ல, அந்த ஆள் வந்து சையது இப்ராஹிம் சொல்றான், என்னப்பா ரஹமத்துல்லா உங்களை பத்தி இப்படி எல்லாம் சொல்றான், நீங்க இல்லாத ஜமாத்தை நீங்க அழிச்சிருவீங்களாமே அப்படின்னு அந்த ஆள் வந்து சையது இப்ராஹிம் சொல்ல, சையது இப்ராஹிம் சைத்தான் சொல்றான், எந்த அளவுக்கு கோவை ரஹமத்துல்லா கூறியது போல் நான் இல்லாத ஜமாத்து இருக்கக்கூடாது என்று நினைத்தால் மாநில நிர்வாகிகளை உரித்து தொங்க விட்டிருப்பேன். பாவ புண்ணியம் பார்த்து எனக்கு கிடைத்த பரிசை பார்த்தீர்களா? நான் மட்டும் அப்படி நினைச்சிருந்தா ஒவ்வொரு சக நிர்வாகிகளும் உரிச்சு தொங்க போட்டிருப்பேன். பாவ புண்ணியம் பார்த்ததுக்கு எனக்கு கிடைச்ச பரிசை பாருங்க, வெளியில துரத்திட்டாங்க. அப்ப என்ன சொல்றான்னு உங்களுக்கு புரியுதா? நான் நினைத்தால் மாநில நிர்வாகிகளை உரித்து தொங்க விட்டிருப்பேன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ அயோக்கியத்தனம், கேடுகட்ட மானங்கெட்ட காரியத்தெல்லாம் டிஎன்ஜில இருக்கக்கூடிய நிர்வ நிர்வாகிகளாம் செஞ்சிருக்கிறானுங்க. இவன் கோவை ரஹமத்துல்லா அதை விட அதிகமா செஞ்சிருக்கிறான். அந்த சம்பவத்தை எல்லாம் நான் பக்கம் பக்கமா எழுத ஆரம்பித்தேன்னா, அதோடைய ஆதாரங்களை வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட காட்டினேன்னா அந்த ஜமாத்தே இருக்காது, இடிஞ்சு நாசமா போயிரும். அந்த ஜமாத்தை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். நீங்க அவ்வளவு ஆதாரம் என் கையில இருக்கு. ஒன்னு ரெண்டு இவனுங்க கேவலமான காரியத்தை செய்யல, ஒன்னு ரெண்டு பாவமான காரியத்தை செய்யல, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு செய்த துரோகத்தை நான் பட்டியலிட்டா அந்த ஜமாத்தையே இழுத்து மூடுற அளவுக்கு என்கிட்ட ஆதாரம் ஆதாரம் இருக்குன்னு சொல்லி தான் டிஎன்ஜே மிரட்டி உள்ள போயிருக்கிறான். நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க டிஎன்ஜே மாவட்ட கிளை நிர்வாகிகள்லாம் சையது இப்ராஹிம் போய் தவ்ஹீத் ஜமாத்து கால் மாநில நிர்வாகி காலில் விழுந்து கதறினாரு, ஐயா நான் சேர்த்துக்குங்க, எனக்கு ஒரு வழி இல்லை அப்படி புலம்புனதுனால சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு உங்க காதுல பூ சுத்துவானுங்க. ஏன்னா சில பேர் கேட்பாங்களா, ஏங்க இந்த நாரவாயனை சேர்த்தீங்க, ஏங்க இந்த அயோக்கிய பையனை செய்தி இப்ராஹிம் இந்த சைத்தானை சேர்த்தீங்கன்னு கேட்டா, என்னப்பா பண்ண, அவன் வந்து கெஞ்சுறான், குடும்பம் இருக்கு, ஜமாத்துக்காண்டி உழைச்சவன் காலில் விழுந்து கெஞ்சுறான், அதனால பாவ புண்ணியம் பார்த்து சேர்த்துக்கிட்டோம்ட்டு மாநில நிர்வாகி பில்டப்பா பேசுவான். ஆனா உண்மையான நிலவரம் என்ன தெரியுங்களா? இவன் தான் மிரட்டுறான், என்ன சேர்க்கல நீ ஜமாத்தே நடத்த முடியாது, உன் ஜமாத்தையே காலி பண்ணுவான், பாக்குறியா, உன் விஷயத்தை வெளியிடட்டா, உன் அந்தரங்கத்தை வெளியிடட்டா, நீ செய்த அயோக்கியத்தனத்தை வெளியிடட்டா, ஆதாரம் கேசட்டு கேசட்டா வச்சிருக்கிற வெளியிடவா அப்படின்னு எழுதுறானாங்க. அப்ப ஜமாத்தை பிளாக்மெயில் பண்ணி தான் செய்தி இப்ராஹிம் உள்ள போயிருக்கிறானே தவிர ஜமாத்து காலில் விழுந்து போகல. அப்ப பிளாக்மெயில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஜமாத்து லட்சணத்தை பாருங்க. ஒரு ஜமாத்து குர்ஆன் ஹதீஸ்னு வெளியில பேசுறாங்க, ஊர் ஊரா பயான் பொதுக்கூட்டம் பேசுறாங்க, மார்க்கத்தை எங்களை தவிர பரிசுத்தமா யாரும் சொல்ல முடியாது, பிஜே வெளியே போய் மக்களை குழப்புறாரு, அவருக்கு மூளை குழம்பி போச்சு, அவர் வந்து அறிஞரே கிடையாது அப்படின்னு வாய்க்கு வந்த விதமா பேசுறாங்களே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்காரங்க. இவ்வளவு அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு வெளியில ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷம், இவ்வளவு அயோக்கியத்தனத்தை செய்யக்கூடிய இவங்க தான் வெளியில வந்து பயான் பேசுறாங்க. அப்ப இவனுடைய அயோக்கியத்தனத்தை, இவனுடைய அக்கிரமத்தை, இவனுடைய நயவஞ்சக நாடகத்தை, இவனுங்க செய்த சதி வேலையில கோஷ்டி பூசல, இவங்க ஊருக்கு ஊருக்கு ஏற்படுத்திய கலகத்தை மறைக்கக்கூடிய வேலையைத்தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, டிஎன்ஜே வேலை செய்யறாங்க. அதற்கு வந்து இந்த இந்த செய்தி இப்ராஹிம் ஒத்து போறான். இதுல நாம எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, உண்மையாகவே ரஹமத்துல்லா இவ்வளவு பெரிய மானங்கட்ட வேலையை செஞ்சிருக்கிறான், இவ்வளவு கோஷ்டி பூசல உருவாக்கி இருக்கிறான்னா, இந்த செய்தி இப்ராஹிம் நல்லவனா இருந்தா, அல்லாவுக்கு அஞ்சக்கூடியவனா இருந்தா அவனை சட்டையை பிடிச்சு கேட்டு அவனை ஜமாத்தை விட்டு வெளியே துரத்தி நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ஆனா அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறான், அந்த பாவமான காரியத்துக்கு துணை போயிருக்கிறான். சரி, அல்லது சையது இப்ராஹிம் நம்ம மேல ஜமாத்து மேல ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை, இது போல குற்றச்சாட்டை யாரும் வச்சது இல்லையே. இந்த ஜமாத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்க யாராச்சும் எப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்களா? அப்ப இவ்வளவு பாரதூரமான ஒரு ஜமாத்தையே தூக்கி அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறான். ஒரு ஜமாத்து ஜமாத்து நடத்துறீங்களா, இல்ல அதுல வந்து கோஷ்டி பூசல் நடத்தி ரவுடி கூடாரம் வச்சிருக்கிறீங்களாடா, இல்ல வந்து ரவுடிகளை வச்சு வேலை வாங்குறீங்களாடா, மக்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இப்படி நம்ம மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கிறானே. அப்ப இவனை ஜமாத்துக்குள்ள சேர்த்தா உலகமே நம்மளை காரி துப்பமே, இவன் சொன்னது உண்மை நம்புவாங்களே என்று கொஞ்சம் கூட அச்ச உணர்வே இல்லாம சையது இப்ராஹிமை உள்ள சேர்த்திருக்கிறாங்கன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய அயோக்கியம் நீங்க பாத்துக்கங்க. மக்களை நீங்க தான் சிந்திக்கணும். அந்த ஜமாத்துடைய வளர்ச்சிக்காண்டி பள்ளிவாசலுக்காண்டி உழைக்கிறீங்க, மக்களிடத்துல வீதி வீதியாக தெரு தெருவாக நடத்த வசூல் பண்றீங்க. அந்த பள்ளிவாசல் மர்க்கஸ் எல்லாம் நாளைக்கு உங்க கையில வந்து சேராது. உங்களை பிடிக்கலாம் வெளியில அடிச்சு நாயை துரத்துற மாதிரி துரத்திட்டு வேற இடத்துல கொண்டு போய் வைப்பானுங்க. அப்ப இந்த ஜமாத்தின் பெயரால இவனுங்க கொள்ளையடிப்பதும், இவனுங்க சொத்து சேர்க்கிறதும், ரவுடித்தனம் பண்றதும், இதுதான் கட்ட பஞ்சாயத்து பண்றதுதான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய உண்மையான தாவாவை தவிர அவங்க மக்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய ஜமாத்து கிடையாது, உண்மை பேசக்கூடிய ஜமாத்து கிடையாது. அப்ப இந்த லட்சத்துல இருக்க ஜமாத்து பிஜே மீது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அது எப்படி இருக்குன்னு பாத்துங்க. இது எல்லாம் நீங்க எப்படி ஒரு சாராம்சத்தை ஒருங்கிணைச்சு பார்க்கணும்னா, இவ்வளவு மொள்ள மாதிரி வேலை, முடிச்சு வைக்க வேலை, ஊரடிச்சு உலையில போட்டு அயோக்கிய வேலை பார்த்த இவனுங்களா வந்து பிஜே விஷயத்துல நியாயமா நடந்திருப்பானுங்க, நேர்மையா விசாரிச்சிருப்பானுங்க என்று மக்களை நீங்க சிந்தித்து பார்த்து இந்த அயோக்கியர்கள் வகிக்கக்கூடிய இந்த ஜமாத்துல பயணிக்கலாமா? ஒண்ணு, அந்த அயோக்கியர்களை அடிச்சு விரட்டுனா நீங்க நல்லவங்க, அந்த ஜமாத்துல இருக்கிறவங்க நல்லவங்கன்னு சொல்லலாம். அதுவும் மீறி நீங்க அந்த ஜமாத்துல பயணித்தால் அந்த ஜமாத்து நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உங்களை சமூகம் என்ன நினைக்கும்? என்னடா அப்படி மானங்கெட்டு போய் இந்த ஜமாத்துல அவங்க இருக்கிறாங்களே என்று உங்களை ஊர் மக்கள் காரி துப்ப மாட்டாங்களா? அல்லது கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். ஆக வந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை கத்தி முனையில் மிரட்டியது போல அவர்கள் செய்த அக்கிரம அநியாயத்தை ஆடியோ வடிவில் நான் வைத்திருக்கிறேன், நான் நினைத்தால் உரித்து தொங்க விடுவேன் என்று மிரட்டித்தான் சையது இப்ராஹிம் டிஎன்ஜிக்குள்ள நுழைந்திருக்கிறான். அந்த அளவுக்கு சையது இப்ராஹிம் இடத்துல டிஎன்ஜி பலகீனங்கள் மாட்டினதுனாலதான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வேற வழி இல்லாம சையது இப்ராஹிமை சேர்த்திருக்கிறாங்க. கள்ளனுக்கு கள்ளன் கூட்டாளி என்பது போல ரெண்டு கள்ளனுங்களுடைய சதி வேலையை அல்லாஹ் அம்பலப்படுத்துகிறான். இன்னும் உரித்து நாம தொங்க விடுவோம், வரிக்கு வரி பதில் கொடுப்போம். வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.